இன்னைக்கு என்ன நடக்கிறது இந்த ஒரு மார்க்கத்தை ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தை நாலு கூடாக பிரித்து உங்களுக்கு தந்துருக்கிறார்கள் எப்படி பிரித்து இருக்கிறார்கள் ஒரு ஆள் சாபியா ஒரு ஆள் ஹனபி நாங்கள்லாம் ஹன்பி ஜமாத்து நாங்கெல்லாம் சாபி ஜமாத்து நாங்கள்லாம் மாலிகி ஜமாத்து நாங்கள்லாம் ஹம்பலி ஜமாத்து என்னடா ஹம்பலி ஜமாத்து என்ன மாளிகி என்ன இது இது குரான்ல இருக்கிறா முஸ்லீம்களே உங்களை நான்கு ஜமாத்தாக நாங்கள் பிரித்து குரு நல்லா சொல்கிறானா ரசூல் செல்லாசன் சொன்னாங்களா முஸ்லீம்களே உங்களை சாபி ஹனபி மாலிக்கு ஹம்பலி என்று நானும் கூறுகளாக பிரித்துருக்கோன்ற சொல்ல சொன்னாங்கள அல்லா என்ன என்ன சொல்றான் இந்த ஹாதிகி உம்மத்துக்கும் உம்மத்தும் வாகிதா இந்த உம்மத்து ஒரே உமத்து தான் ரெண்டு மூணு உமத்து இல்ல சாபி அனபி மாலிக்கினி இல்லை அப்படின்னு சொல்லி காட்டுறான் அல்லாஹ் அதே மாதிரி என்ன செய்யறான் இது ஒரு வழி தான் உள் ஹாதிகி சதீலி இதுதான் என்னுடைய ஒரே வழி அல்லாஹ சொல்லி காட்டுகிறான் வலா கத்தவி உ பல வழிகளை பின்பற்றி விடாதீர்கள் உங்களுடைய அல்லாவுடைய தீனை விட்டு உங்களை தசை திருப்பிடும் ஒரு வழியில போங்க நிறைய வழியில போயிடாதீங்க அப்ப இந்த மார்க்கம் ஒரு மார்க்கமா இல்லையா உங்களுடைய அல்லாஹ் ஒரு அல்லாஹ் உங்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர் ஒரு தூதர் உங்களுக்கு நேர் வழிகாட்ட அந்த வேதம் ஒரு வேதம் ஒரு இஸ்லாம் ஒரு மார்க்கம் அப்புறம் நாலு அப்புறம் என்ன சாபி ஹனபி இவங்களை எல்லாம் பின்பற்ற வேண்டும் என்று யார் உங்களுக்கு சொன்னது இந்த சட்டத்தை வகுத்தவர் யாரு இவ்வளவு உளமாக்கல் இருக்கிறீங்க பாக்கியாத்து உளமாக்கல் தேவபொந்து உளமாக்கல் கபலிக்கு உளமாக்கல் மேல் விசாரணை உளமாக்கல் என்று சொல்லி ஹனபி ஹனபி என்று சொல்லி நாங்கள் சேர்ந்தவர்கள் அதற்கு எதிராக இவர்கள் செயல்படுகிறார்கள் பிரச்சாரம் செய்கிறீர்களே அது என்ன ஹன்பி எடுத்துக்காட்டு உனக்கு இந்த ஹன்பி என்று ஒரு மார்க்கத்தை உண்டாக்கி கொள்வதற்கு அனுமதி அளிக்கிற குரான் மசனம் எது அனுமதி அளிக்கிற நபிமொழி எது காட்ட முடியுமா அப்ப எதுக்கு நம்மளா முஸ்லீம் என்று வாழ்கிற நம்மளை எப்படி சாதி நடைபெண் பிரித்தார்கள் உங்களுக்கு சில செய்திகளை சொல்றேன் இந்த மதுகபு வந்ததுனால உலமாக்கள் நிறைஞ்சி இருக்கிறதுனால மதுகபு நூல்கள் வந்து என்னென்ன பண்ணி இருக்கிறாங்க உங்கள்கிட்ட காட்டினா தான் சிலது விளங்கும் இந்த மதுகப் எப்படி பண்ணுவாங்க தெரியுமா அபுகனி பாய் மாமந்தோர்த்தர் இருந்தாரு இங்க எல்லாம் ஹான்பி சொன்னா போது மத்த மூணு மதுகப்பு சொல்ல வேணாம் இங்க எல்லாம் ஹன்பிகள் தான ஜாஸ்தியா இருக்கிறீங்க ஹன்பின்னு உங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் அபுகனி பாண்டு ஒருத்தர் இருந்தாரு அவர் ஹிஜிரி எண்பதுல பிறந்தார் நூத்தி ஐம்பதுல மோத்தா போயிட்டார் ஹிஜிரி எண்பதுல பிறந்தாரு நூத்தி ஐம்பதுல மோத்தா போயிட்டார் அவர் பேர்ல தான் ஹன்பி மதுகப் உண்டாக்கி வச்சிருக்காங்க ஹன்பி ஹன்பிங்கிறாங்களே இவங்க எல்லாம் யார் ஹன்பின் அபு ஹனிபா அவர் பேரு அந்த ஹனிபாவில் உள்ள வார்த்தையை வச்சுதான் ஹனபின் இவங்க தங்களை சொல்லிக் கொள்கிறார்கள் இந்த அபு ஹனிபாவில் ஹனபி இருக்குல்ல ஹே நூன் பேர் இருக்குல்ல அந்த வார்த்தை எடுத்து தான் இவங்க என்ன செய்யறாங்க நாங்கள் ஹன்பிங்கிறாங்க ஹன்பி என்ன அர்த்தம் நாங்கள் அபு ஹனிபா வழியில் சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னு அதுக்கு அர்த்தம் இந்த அபு ஹனிபாங்கிற ஆள் யாரு அப்படின்னு கேட்டா அவர் ஹிஜிரி எண்பதுல பிறக்கிறார் ரசுல்லா காலத்துக்கு எண்பது வருஷத்துக்கு முந்தி பிறக்கிறார் ஹிந்தி நூத்தி ஐம்பதுல மூத்தா போயிட்டார் எழுபது வருஷம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார் நல்ல ஒரு மனிதராக இருந்தார் என்று சில வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது சரி அவருடைய மதுகபு அவரை தான் நாங்கள் பின்பற்றுவோம் இருந்தால் ரெண்டு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நம்ம அவரை பின்பற்றணும் இந்த ஹன்வியை விட பெரிய அந்த அபுபக்லாம் இல்லையா அவங்க எல்லாம் இல்லாத ஒரு மதுகபு ஏன் இவர் பேர்ல வந்துச்சுங்கிறது அடிப்படையான விஷயம் அதுக்கப்புறம் கொஞ்சம் டீப்பாக நீங்கள் போவதாக இருந்தால் அபு ஹனீபா பின்பற்ற அவரை பின்பற்றுவோம் ஒருத்தர் பின்பற்றதாக இருந்தால் அவரை எழுதி வச்ச நூலை வச்சுதான் பின்பற்றணும் நேத்து பிறந்தவர் அபு அவர் என்ன சொன்னாரு அவர் கொள்கை என்னன்னு எதை வச்சு தெரியணும் அபு ஹனிபா என்பவர் எழுந்த புஸ்தகத்துல தெரியணும் இவங்கள்ட்ட போய் கேளுங்க நன்பி அனுப்பிங்கிறீங்கல்லப்பா அபு ஹனிபாவை தானே பின்பற்றுறங்கிறீங்க அபு ஹனிபா எழுதின புஸ்தகத்துல கொண்டு வான்னு கேளுங்க அவங்கள்ட்ட போய் கேளுங்க நீங்க எல்லாம் ஹன்பி மதகபு தானே அபு ஹனிபாங்கிற ஒரு அறிஞரை பின்பற்றுவதை தானே சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் இதில் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அபு ஹனிபா இமாம் எழுதின புஸ்தகங்கள்லாம் கொண்டு வாங்க நீ செய் நீ செய்கிற தொழுக நீ வைக்கிற நோம்பு நீ கொடுக்கிற சக்காத்து நீ செய்யற ஹஜ்ஜி இதெல்லாம் இந்த கித்தாப அபுகனிபா கித்தாப பார்த்து தான் நாங்க முடிவு எடுத்திருக்கிறோம் என்று காட்டக்கூடிய வகையில் அந்த கித்தாப கொண்டு வான்னு கேளுங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா அபுகனிபா நிறைய எழுதினாரு எதிரிகள் அந்த புஸ்தகத்தை அழிச்சு உங்க கையில இல்ல அவர் எப்படி தொழுவது சொன்னாலும் உங்ககிட்ட கைவசம் இல்ல அவர் எப்படி நோன்பு நோம்புக்கு சொன்னாலும் உங்ககிட்ட கைவசம் இல்ல உலகத்தில் எங்கேயுமே இல்ல எந்த நூலகத்திலையும் இல்ல எந்த மியூசியத்திலையும் இல்ல எந்த நாட்டிலும் இல்ல அப்புறம் என்னடா அனுப்பி ஒரு ஆளை பேரை யூஸ் பண்ணி அவரை தான் பின்பற்றுவோம் சொல்றீங்க அவர் எழுதி வச்சுட்டு போன புத்தகத்தை கொண்டு வாங்க கேட்டா அது இல்லங்கிறீங்க வெக்கமா இல்ல இது இது இத ஒரு சித்தாந்தம் என்று பேசுவதற்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கம் வரலையா உங்க மனசாட்சி உறுத்தலையா நம்ம அபுகனிபா பின்பற்றுவதா சொல்றவன் அவர் கிதாபு ஒண்ணு கூட கைவசம் இல்லையே நினைச்சு பாக்கலாம் நீங்க என்ன பண்ணி விட்டாங்கன்னா அபு ஹனிபா இமாம் இருக்காருல்ல அவர் நல்ல மனுஷன் அவருக்கு நீதிபதி பதவி கொடுத்தாங்க அந்த காலத்துல ஏத்துக்கிற மாட்டேன் ஏன் அவங்களுக்கு ஜாலரா போடணுங்கிறதுக்காக வேண்டி அந்த மன்னர்களுக்கு ஜாலரா போட வேண்டி இருக்குங்கிறதுக்காக வேண்டி ஏத்துக்கிற மறுத்துட்டார் அவர் வாழ்ந்த காலத்தில் என்ன பண்ணார் தெரியுமா நாங்க இப்ப என்ன பிரச்சாரம் பண்றோமோ அதை தான் சொன்னார் என்ன சொன்னாரு இதா சகல் ஹதீசு மதுகபி ஆதாரப்பூர்வமான பின்பற்றுவது தான் என்னுடைய கொள்கை அப்படின்னு சொன்னார் யார் சொன்னா அபுஹனி பாய் மாம் சொன்னாங்க நான் சொல்றது எதையும் கேட்டுப்படாதியப்பா குரான்ல உள்ளதை கேட்டு நடங்க நபிகள் நாயகன் சொன்னதை கேட்டு நடங்க நாங்கள் சொல்றதை கேட்டுறாதீங்க இப்படி பிரச்சாரம் பண்ணாலு யாரு அபுஹனி பாய் அவருடைய புஸ்தகங்கள் இப்ப கைவசம் இருந்தா இவங்க இஷ்டத்துக்கு சட்டம் வகுத்து நம்மள ஏமாத்த இயலாது அதுக்காக என்ன பண்ணிவிட்டாங்க தெரியுமா பேருக்கு அபுஹனிபா சட்டம் ஊழல் இருக்கிறார் இருநூறு வருஷத்துக்கு முந்தி முன்னூறு வருஷத்துக்கு முந்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி ஐநூறு வருஷத்துக்கு முந்தி எழுதப்பட்ட கித்தாபுகள் தான் என்று கிடையாது அவர் எழுதின கிதாபுகளை உலகத்திலிருந்து அப்புறப்படுத்தி விட்டார்கள் விட்டார்கள் அவர் எழுதின கித்தாபு ஒழிச்சு அந்த மனுஷனுக்கு இருந்த நல்ல பெயரை கெடுக்கிற விதமாக இதான் மதுரபி என்று சொல்லி சில சட்டங்களை உங்களுக்கு சொல்கிறார்கள் அதுக்கு முன்னாடி என்ன செய்வார்கள் என்று கேட்டால் அந்த மதுரபு கித்தாபு நான் சொன்ன முன்னூறு வருஷத்துக்கு முந்தி எழுதுனது நானூறு வருஷத்துக்கு முந்தி ஐநூறு வருஷத்துக்கு முந்தி எழுதப்பட்ட கித்தாப் இருக்கு பாருங்க அதுல என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா இந்த அபு ஹனிஃபா மேல பஸ்ட் இமேஜ் உண்டாக்குவாங்க மதர்சாவில் ஓத போறோம்லங்க யார் ஓத போவா மதர்சாவில் மதர்சாவில் யாரு ஓத போவான் தெரியுமா யாரு ஓத போவா எவனுக்கு மண்டையில பாடம் ஏறவே இல்லையோ எவன் ஏழாம் கிளாஸ் ஏழு வருஷம் படிச்சானோ நல்லா படிச்சான்னு வைங்க அவனை வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிடுவாங்க அவனை காலேஜுக்கு அனுப்பிடுவாங்க ஒருத்தன் வந்து படிக்க வைக்கிறாங்க படிக்க வைக்கிறாங்க படிப்பு ஏறவே இல்ல அப்ப என்ன பண்ணுவாங்க தெரியுமா அவனை மட்டும் மதரசா அனுப்புவாங்க கூப்பிட்டவங்களும் மதரசா அனுப்புறது நல்ல படிக்கக்கூடிய ஆட்களை வந்து என்ன செய்வாங்க இன்ஜினியர் ஆக்கிடுவாங்க டாக்டர் ஆக்கிடுவாங்க வக்கீலுக்கு படிக்க வச்சிருவாங்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி அனுப்பி பார்ப்பான் ஒன்றுக்குமே தேர மாட்டானா நீ உருப்பட மாட்டான் மதரசா அனுப்புங்க அப்ப மதரசாவுக்கு அனுப்புற செலக்ஷன் எப்படி தெரியுமா ஆக மண்ட எதுனால அந்த மக்களுக்கு விளங்குறது உலமாக்களுக்கு விளங்கலேங்கிறது நான் காரணம் சொல்றேன் மக்களுக்கு விளங்குற சில உண்மைகள் யாருக்கு விளங்க மாட்டேங்குது உலமாக்களுக்கு விளங்க மாட்டேங்குது காரணம் என்னன்னு கேட்டா உலமாக்களுடைய அந்த மெட்டீரியல் அந்த மூலமே சரியில்லை அவங்க எப்படி செலக்ட் பண்றாங்க செலக்ட் உலமாக்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களை தயார் பண்ணுவதை ஆக கூமுட்டைகளா பார்த்து தயார் பண்ணுகிறார்கள் அவர்களை தான் மதரசாவில் சேர்க்கிறார்கள் சேர்த்துறாங்களா கொண்டு எத்தனை வயசுல சேர்க்கிறாங்க ஒரு மத குருவை உண்டாக்குறதா இருந்தா நான் கேட்கிறேன் வெவ்வேறு மதங்களை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அவனுக்கு சில விவரங்கள் சில மெச்சூரிட்டி எல்லாம் வந்த பிறகு நல்லது கட்டத்தை புரிஞ்ச பிறகு அவனை கொண்டே அந்த மார்க்க கல்வியை கற்றுக் கொடுத்து அவனை மார்க்க அறிஞர் ஆக்குவாங்க அந்த மத குருமார்கள் இவங்க என்ன செய்வாங்க தெரியுமா ஏழு வயசுலயே வந்து என்ன செய்ய பத்து வயசுலயே மார்சோல சேர்த்துருவாங்க மார்க்க அறிஞர் உருவாக்குற வயசு எத்தனை பத்து வயசு இப்போ என்ன எல்லாம் கொண்டே பத்து வயசுல கொண்டே போட்டாங்க பதினேழு வயசுல மார்க்க அறிஞர் ஆகிட்டான் பத்து வயசுல கொண்டு மார்க்கல போட்டாங்க பதினேழு வயசுல இருந்து வாங்கியாச்சு டிகிரி வாங்கியாச்சு டிப்ளமா வாங்கியாச்சு பட்டத்தை பட்டத்திற்கு தந்துட்டாங்க இந்த பத்துல இருந்து பதினேழு வயசு வரைக்கும் உள்ள சின்ன பருவம் இருக்க அது எதையும் சிந்திக்கிற பருவம் இல்ல நல்லது கெட்டது விளங்குற பருவம் டீன் ஏஜ்ங்கிறாங்கல்ல இந்த டீன் ஏஜ் பருவத்தில் வந்து எப்படி வேண்டாலும் அவர்களை வார்க்கலாம் அப்படி வார்க்கணும் என்பதற்கு தான் அந்த வயசு தேர்ந்தெடுக்கிறாங்க உலமாக்களை உருவாக்குற வயசு என்னன்னு பாத்தீங்கன்னா பட்டம் பெற்று வருவாரு எத்தனை வயசு இருக்கு அதிகபட்சமாக பத்தொம்போது வயசு இருக்கும் இருபது வயசுக்குள்ளே தான் இருக்கும் இருபது வயசில் மார்க்காருங்கன்னு உண்டாக்கிடுறாங்க இந்த சின்ன பொரியனல் கொண்டே வச்சுக்கிட்டு எப்படி சொல்லிக் கொடுப்பாங்க தெரியுமா நாமெல்லாம் ஹனபிகள் அபு ஹணிபாய் பின்பற்றுக்கிறோம் அபு ஹணிபாய் என்றால் யார் தெரியுமா அப்படி இருந்தாங்க இதில் துருல் முக்தார்னு கிட்டாபு வச்சுருக்குறாங்க இதில் என்ன பத்தாவெல்லாம் கொடுப்பாங்க இதுதான் உங்களுக்கு பெரிய அதார்த்தி துருல் முக்தார்ங்கிற கிட்டாபுன்னா ஹனபி மது ரொம்ப பிரபும் அத்தார்த்தியான கிட்ட

உமர் கூட அபூபக்கருக்கு நிகராக மாட்டார் உஸ்மான் கூட அபூபக்கருக்கு நிகராக மாட்டார் அலி கூட அபூபக்கருக்கு நிகராக மாட்டார் அவ்வளவு உயர்ந்த தரத்துல ஹதீஷுகள் அவருக்கு வந்து நச்சாண்டு சொல்லப்பட்டிருக்கிறது இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா அபுகணி பாண்டா யார் தெரியுமா உபூபக்கர் சித்தீக் சித்திக்குன்னு அபூபக்கர் அவர் அபூபக்கரை போன்றவராருக்கும் அபுபக்கரில் இல்லாமல் எப்படி மதிக்கிறோமோ அந்த இடத்துல வச்சு நீங்கள் மதிக்க வேண்டும் துருல் முக்தார்ல ஒன்னாவது வால்யூம்ல ஐம்பத்தி ஏழாவது பக்கத்துல இது சொல்றாங்க அடுத்து என்ன பண்றாங்க தெரியுமா அபுகனிபா மேல பக்தி ஏத்துறதுங்க எப்படி இந்த மதுகப உண்டாக்குறாங்க உங்களுக்கு தெரிஞ்ச நியாயம் உலமாக்களுக்கு ஏன் தெரியல என்று சொன்னால் அந்த உளமாண்டு உருவாக்குற சின்ன பசங்க சின்ன பசங்க தான் அந்த உலமா பின்னாடி வந்து அப்படியே பதிஞ்சி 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 போனவன அதையே புடிவாதம் அப்படி நிக்கிறாங்க சிந்திக்க மறுக்கிறார்கள் என்ன காரணம் சின்ன வயசுல போட்ட நஞ்சு விதை எப்படி போடுவாங்க தெரியுமா கைப உட்காந்து சல்ல பஜ்ர தி உயில் இசாயி அருப அயினசனா அபுமணி வண்ணன சாதாரணமா அவர் இஷாவுக்கு ஒன்னு செய்துகிட்டு கஜரை தொழுவார் ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை இப்படி நாப்பது வருஷங்கள் செஞ்சிருக்கிறாரு பாய்ண்டு வளங்களா இஷாவுக்கு ஒன்னு செய்வாராம் இஷாவை தொழுதுடுவாராம் தொழுதுட்டு இப்படியே தியானத்துலயே இருப்பான் சுபுகு வரைக்கும் தூங்க மாட்டான் தூங்கனத ஒழுங்கு போயிருவேன் இஷாவுக்கு செஞ்ச ஒழுகுலதான் சுபுவ தொழுவாராம் இசாவுக்கு செய்யற ஒழுவு இருக்குல்லங்க நைட் ஒரு எட்டு மணிக்கு ஒழு செஞ்சாருன்னு சொன்னா காலையில அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு சுபத்தில் உள்ள வரைக்கும் என்ன செய்வாரு தூங்க மாட்டாரு பொண்டாட்டி பிள்ளையோட சேர மாட்டாரு மழை ஜலம் கழிக்க மாட்டாரு இப்படியே இருப்பார் போல இருக்கு இப்படி ஒரு மனுஷனுக்கு இருக்கலுமா இருக்கல ஆமா நான் கேட்கிறேன் அபுகனி இமாமுக்கு மதிப்பு ஏத்துறேன்னு சொல்லிட்டு என்ன கதை சொல்லி கொடுக்குறீங்க சின்ன பசங்களுக்கு இந்த உலமா உலமா சபையில சின்ன பசங்கள்ல வார்த்தை இருக்கப்பட்டவர்கள் பொடி பசங்களை கொடுத்து மூளை செலவு பண்ணி ஆளு மட்டும் உருவாக்கி முடியாது நிக்க வச்சிருக்காங்க ஒரு இல்மும் கிடையாது ஒண்ணும் கிடையாது பெரிய ஜிப்பாவும் தலப்பாவும் தாடினா இருக்கிறத விட மண்டையில மசாலா இல்லாமல் உருவாக்கி இருக்கிறார்களே அதனால தூண்டி விடுறார்கள் வாதங்களை எடுத்து வைக்க மாட்டேன் என்ன சொல்லி கொடுக்கிறார்கள் அபுகனிபா இமாம் நாற்பது வருஷ காலம் அவர் ராத்திரில தூங்குனது கிடையாது ராத்திரில பொண்டாட்டியில போய் சேர்ந்தது கிடையாது ராத்திரில வந்து அவர் ஒண்ணுக்கு போனது கிடையாது ராத்திரல காத்து பிரிஞ்சது கிடையாது ராத்திரல கக்கூசுக்கு போனது கிடையாது அப்போதானே உணவு இருக்கும் இஷாவுக்கு செஞ்ச ஒழுவுல சுகுவ தொழுவுறதா இருந்தா உழுவ முறிக்கிற காரியம் ஒண்ணும் வரக்கூடாதுல்லங்க உழுவு முறிக்கிற காரியம் வரக்கூடாதுல மனைவிட்ட செஞ்சால் உழுவு முறிஞ்சிருமுல்ல காத்து போனா உழு முறிஞ்சிருமுல்ல ஒண்ணுக்கு போனா உழு முறிஞ்சிருமுல்ல கக்கூசு போனா விழு முறிஞ்சிருமுல்ல இவ என்ன பண்ணாம் இஷாவுக்கு ஒழு செய்வாரா சுபுவ தொழுதுருவாராம் எத்தனை நாளைக்கு ஒரு நாளைக்குன்னா பரவாயில்ல கட்டுப்படுத்தி ஒரு மாதிரியா சமாளிச்சு செஞ்சு போடலாம் ரெண்டு நாளைக்குனாலும் பரவாயில்ல நாற்பது நாளைக்கு கூட பரவாயில்ல நாற்பது வருஷத்துக்கு முதல்ல இவர் ஒரு நல்ல அறிஞர் அப்படி நடந்தா இப்படி நடந்த ஒரு நல்ல மனிதரா நபிகள் நாயகம் செல்லலா சொல்ல என்ன பண்றாங்க இதே மாதிரி சில சகாபாக்கள் வந்து ராத்திரி புறா நின்று வணங்க போறேன் பகல் புறா நோம்பு வைக்க போறேன் அப்படி நடக்கும் பொழுது கண்டிச்சாங்களா இல்லையா அபு தர்தாவை கண்டிச்சார்களா இல்லையா அப்துல்லா இப்ப அமருக்குள்ள ஆசை கண்டித்தார்களா இல்லையா எப்படி கண்டிக்கிறாங்க இன்னலி ஐநிக்கு ஆலைக்கு ஹக்கா என்ன ராத்திரி எல்லாம் என்ன செய்தி உன் கண்களுக்கு செய்யற கடமைகள் இருக்கின்றன ஒளி தசதிக்கு அழைக்க ஹக்கா உன் உடம்புக்கு செய்யற கடமைன்னு ஒரு கடமை இருக்கிறது ஒளி சௌரிக்கு அழைக்க ஹக்கா உன்னுடைய அண்டை வீட்டாருக்கு செய்யற கடமைன்னு ஒரு கடமை இருக்கிறது ஒளி சௌஜிக்கு அழைக்க ஹக்கா உன்னுடைய பொண்டாட்டிக்கு செய்யற கடமைன்னு ஒரு கடமை இருக்கிறது ஒளி ரப்பிக்கு அழைக்க ஹக்கா உன்னை படைச்ச இறைவனுக்கு செய்யற கடமை இருக்கிறது அவரவர் கடமை அவரவருக்கு செய் நபிகள் நாயகம் சல்லா அலிசனம் காலத்தில் சில சகாபாக்கள் எல்லையை மீறி வரம்பு மீறி நாங்க தொழில்கிட்டே இருக்க போறோம் நோம்பு இருக்க போறோம் முழுச ஆன்மீகத்தில் மூழ்க போறோம் அப்படின்னு போகும் பொழுது ரசூல் சல்லாசலம் கண்டிச்சு என்ன சொல்றாங்க கண்ணுக்கு செய்யற கடமை கண்ணுக்கு தூங்குங்கிறாங்க கண்ணுக்கு செய்யற கடமை என்ன ஒரு மனிதன் தூங்குவது அவனுக்கு கடமை தொழுவது எப்படி கடமையோ அதுபோல தூக்கத்தை கண்ணுக்கு கொடுப்பது கடமை உடம்புலாம் டயர்டாகுதா அதுக்கு ஓய்வு கொடுப்பது கடமை அதே மாதிரி பொண்டாட்டி இருக்கிறாளா அவளுக்கு இல்லதம் கொடுக்கிறது அவனுடைய கடமை படைச்ச இறைவன் இருக்கிறானா அவனுக்குரிய கடமை தொழுவது அவனுக்கு கடமை அப்படி ரசூல் செல்லா அலி செல்லம் அவர்கள் நெறிப்படுத்தினாங்கள இவர் இப்படி நடந்து இருப்பாரே ஆனால் இவர் இமாமா அவர் நடக்கிறார் நாங்க சொல்றோம் அபுகனிபா இமாம் இந்த மாதிரி கிறுக்குத்தனமான வேலையா செய்ய மாட்டார் நீங்க என்ன பண்றீங்க சின்ன பசங்களுக்கு மூளை செலவு செய்வதற்காக வேண்டி அபுகனிபா எப்படிப்பட்டவர் தெரியுமா